இப்போ வந்து வீடு வாங்க போவாங்க சில பேர். வீடு வாங்கினா அந்த வீடு எப்படி இருக்கணும் என்னன்றதுக்கு, வீடு வாங்க போகிறவங்க எப்போவுமே தெற்கு மேற்கு திசையில் வந்து செப்டிக் டேங்க்கு, வாட்டர் டேங்க்கு இந்த மாதிரி திங்ஸ் வரக்கூடாது. டாய்லெட் பாத்ரூம் இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா அந்த வீடை வாங்குறவங்க ரொம்ப பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுவாங்க, ரொம்ப ப்ராப்ளங்கள் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ரெண்டாவது, காலி மனையும் வந்து வட தென்மேற்கு திசையில் இருக்கக்கூடாது. வடக்கு கிழக்குல எவ்வளோ காலி மனை இருக்கோ அவ்வளோவும் நல்லது. அதில் இம்ப்ரூவ்மெண்ட்டும் நல்லா இருக்கும். ஸோ தென்மேற்கு திசையை வந்து வேக்கண்ட் லேண்டு இந்த மாதிரி திங்ஸ் இருக்காமல் நீங்கள் பார்த்து வாங்கணும். வாங்கினா உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரு லக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். எப்படியா இருந்தாலும் வாசலில் வந்து நீங்கள் சங்கு பிரதிஷ்டை பண்ணணும். சங்கு பிரதிஷ்டை வந்து இடம்புரி சங்கு வந்து கீழே புதைச்சிட்டிங்கன்னா, அதே மாதிரி 4 முனையிலும் கீழே நீங்கள் புது வீடு பழைய வீடு வாங்கினாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 4 பக்கத்தில் சங்கு பிரதிஷ்டை பண்ணிட்டீங்கன்னா, குடுவையில் வச்சு மண் குடுவையில் வச்சு சங்கு வச்சு கூட சில வாசனை ஐட்டங்கள் மிக்ஸ் பண்ணி சில ஐட்டங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சு புதைச்சிட்டிங்கன்னா வாசல்லையும் புதைக்கணும். இப்போ 5 இடத்துலையும் புதைச்சிட்டிங்கன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பழைய தோஷங்கள் பழைய விஷயங்கள் எல்லாம் வெளியே போயிடும், நார்மலாகிடும். வீடு வந்து சுபிட்சமாக அமையும் உங்களுக்கு.